விட்டு விடுவார்கள். உங்களுடைய ஈமான், உங்களுடைய செயல்பாடு சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். யாரை அழைத்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ்? யாரை அழைத்தார்கள் பத்ருடைய போர்க்களத்திலே? யாரை அழைக்க சொன்னார்கள்? என்னை அழையுங்கள் என்று சொன்னார்களா? என்னிடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்று சொன்னார்களா? தேடுகிறது பாவ மன்னிப்பை சமூகம் யாரிடத்திலே தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே. யா நபி சலாம் அலைக்கும் என்று அழைக்கப்படக்கூடிய ஸலவாத்திலே என்ன வருகிறது தெரியுமா உங்களுக்கு? கஃபிரு அன்னி துனூபி வஅஃபூலி அன்னி சய்யிஅதி. என்ன அர்த்தம் இதற்கு? தேடி பாருங்கள், உலமாக்களை அழைக்க கேளுங்கள். கஃபிரு அன்னி துனூபி என்றால் யாரிடத்திலே கேட்கப்படுகிறது இந்த துஆ? என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுங்கள் தூதரே. ஷிர்க் இல்லையா இது? என்னுடைய குற்றங்களை மன்னித்து விடுங்கள் தூதரே. கண்ணியத்துக்குரியவர்களே, முக்கியமான செய்தி உங்கள் காதுகளை கொடுத்து கேளுங்கள். ரசூலுல்லாஹ்வை புகழலாம், தவறில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை புகழக்கூடாது என்று சொல்பவன் முஸ்லிமாகவே இருக்க முடியாது. ஆனால் அளவு, லா துத்ரூனி கமா அத்ரத்தன் நஸாரா ஈஸா இப்னு மரியம், மரியமின் மகன் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை எப்படி மக்கள் அளவு கடந்து புகழ்ந்தார்களோ அது போன்று என்னை அளவு கடந்து புகழாதீர்கள். ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம் என்ற அந்த மாதம் வந்துவிட்டால் இந்த சமூகம் செய்யக்கூடிய அனாச்சாரங்கள் என்ன? நான் கேட்கிறேன், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடவா நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கின்றீர்கள்? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடவா அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிக்கின்றீர்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடவா அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிக்கின்றீர்கள்? அவர்கள் கொண்டாடினார்களா? ரபியுல் அவ்வல் மாதத்தை கண்ணியப்படுத்தினார்களா? ரபியுல் அவ்வல் மாதத்திலே 10 நாட்கள் என்று ஒதுக்கினார்களா? அங்கே சில கிதாபுகளை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை தனியாக சபையிலே உட்கார்ந்து கொண்டு புகழ்ந்து கொண்டிருந்தார்களா? இல்லையே. இங்கே ஒரு ஆதாரம், எந்த இமாம், எந்த மார்க்க அறிஞர், ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, எடுத்து காட்டுங்கள் ஒரு ஆதாரம். ரபியுல் அவ்வல் மாதத்திலே 10 நாட்கள் உட்கார்ந்து நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழலாம். யார் கொடுத்தது இந்த அதிகாரத்தை இந்த சமூகத்திற்கு? அதுவும் என்ன எழுதப்பட்டிருக்கிறது தெரியும் அந்த கிதாபுகளிலே? கொஞ்சம் அரபி தெரியாதவர்கள், அரபி தெரிஞ்சவர்கள், அரபிகளிடத்திலே அந்த புத்தகத்தை நீங்கள் படித்து காட்டுங்கள் தெரியும், கிழித்து தூர எறிந்து விடுவார். அல்லாஹ் மன்னிப்பானாக சமூகத்தை. அந்த கஃபாரு அந்த கஃபாரு கத்தாயா அந்த சத்தாருல் குயூபி. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர், கஃபார். அல்லாஹ்விற்கு கொடுக்கக்கூடிய பெயர் இது. அந்த சத்தாருல் குயூபி, நீங்கள் தான் பாவங்களை மறைக்கக்கூடியவர்கள். மிஸ்கின் நான், என்னை காப்பாற்றுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே. இந்த வார்த்தைகள் எனவே இப்ப இல்லையா கண்ணியத்துக்குரியவர்களே? இது.